வணக்கம் துலாம் ராசி நண்பர்களே. துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த 2020வது வருடத்துல டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி சனி பெயர்ச்சி வந்து வரப்போகுதுங்க. உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்தில் உள்ள சனி நான்காவது ராசியான மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சியாக போகுதுங்க. அதாவது உங்களுடைய சுகஸ்தானத்துக்கு வந்து பெயர்ச்சியாக போகுதுங்க. அப்ப சனி பகவானால எந்த மாதிரியான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவுல வந்து நாம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இப்ப கடந்த காலத்துல சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசியில தான் இருந்தார். மூன்றாவது ராசியில சனி இருந்தா நல்லா இருக்குமானா நல்லா இருக்கும், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனாலுமே அவர் வந்து பாத்தீங்கன்னா நான்காம் அதிபதியாகி மூன்றாவது இடத்துல வந்து இருக்கக்கூடாதுங்க. அப்படி இருந்துச்சுன்னா அந்த நான்காவது இடம் வந்து ரொம்பவே வந்து உங்களை வந்து பாதிப்பு தரும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா சிலரெல்லாம் அந்த நான்காவது இடத்துக்குடைய சனி அந்த மூன்றாவது இடத்துல இருக்கிறதுனால தாயாருக்கு வந்து கடந்த காலத்துல வந்து ஏதாவது ஒரு சில பாதிப்புகள் வந்து வந்திருக்கும் பார்த்துக்குங்க. அப்ப தாயாரினுடைய உடல்நிலை பாதிச்சிருந்திருக்கலாம், அல்லது தாயார்கிட்ட விரோதம் வந்திருந்திருக்கலாம், தாயாருக்கு வேறு கண்டங்கள் வந்து அதுல சில மருத்துவ செலவுகள் கூட ஏற்பட்டிருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் வந்து இருக்கத்தாங்க செய்யுது. அதே மாதிரி சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து சுகங்கள்ல எல்லாமே பிரச்சனைகள் வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சொத்து சுகங்கள்ல வில்லங்கங்கள் வந்திருந்திருக்கும். சிலர் வந்து சொத்துக்களை விற்கணும்னு நினைச்சிருந்திருப்பாங்க, ஒரு சிலர் வித்திருந்திருப்பாங்க, ஒரு சிலர் வந்து சொத்துக்களை விற்க முடியாம பலவித கஷ்டப்பட்டு பலவித பஞ்சாயத்துக்களை வச்சும் கூட சொத்துக்களை வந்து விற்க முடியாம திணறல் ஏற்பட்டிருக்கும் பார்த்துக்குங்க. ஆக சொத்துக்கள்னால வந்து நன்மை ஏற்பட்டிருக்காது. அதே மாதிரி சொத்துக்கள்ல வந்து புதுசு புதுசா ஏதாவது வில்லங்கங்கள் கூட வந்து முளைச்சிருந்திருக்கும் பார்த்துக்குங்க. தாய் வழி உறவினரும் வந்து கடந்த காலத்துல வந்து விரோதத்துல வந்து இருந்திருந்திருப்பாங்க. தாய் வழி விரோதமும் வந்து உங்களை வந்து கஷ்டப்படுத்தி இருந்திருக்கும் பார்த்துக்குங்க. அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரர்களோட கூட வந்து பார்த்தீங்கன்னா பகைகள்லாம் வந்து சேர்ந்திருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து இருக்கத்தாங்க செய்யும். அதே மாதிரி கடந்த காலத்துல அந்த சனி மூன்றாவது இடத்துல இருந்ததுனாலேயே சுகஸ்தான சனி கெட்டு போனதுனால உங்களுக்குமே வந்து சுகங்களே இல்லாம கூட போயிருந்திருக்குங்க. சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி இன்னி சில விஷயங்களை வந்து உங்களுக்கு செஞ்சிருந்திருக்குங்க. அதாவது என்னது கேட்டீங்கன்னா, நீங்க நல்லது நடக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஆனா எந்த விதமான ஒரு நல்லதுமே வந்து நடந்திருக்காதுங்க. அதே மாதிரி கவலையும் கஷ்டமும் மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய கவலைகளும் சரி கஷ்டங்களும் சரி இந்த அளவுக்கு வந்து இருந்துகிட்டே தாங்க இருந்துகிட்டே இருக்கு. எந்த கஷ்டமும் மாறல, எந்த கவலையும் வந்து உங்களுக்கு வந்து மாறி இருந்திருக்காது. இதனாலேயே நீங்க நிறைய மன உளைச்சல் ஆயிருந்திருப்பீங்க. எல்லாத்துக்கும் நல்ல காலம் பிறக்குது, நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு ஏங்குற மாதிரியான ஒரு நிலைமை வந்து வந்திருக்குங்க.
உலகமே நல்லா இருக்கிற போது நம்ம மட்டும் இப்படி கெட்டு போய் இருக்கமே, நம்ம மட்டும் சீரழிஞ்சு போன ஒரு நிலைமையில இருக்கமே, மீண்டும் நம்மளுடைய வாழ்க்கை தலை தூக்கி நிக்காதா அப்படின்னு எல்லாம் வந்து நீங்க நிறைய ஏங்கி இருந்திருப்பீங்க. நீங்க கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லைங்க. உங்களுடைய ஏக்கம், அந்த கவலைகள் இதெல்லாம் தீக்கிறதுக்காக தான் இந்த சனி பெயர்ச்சியே வந்து வருது அப்படின்னே வந்து உங்களுக்கு சொல்லலாங்க. ஆக இப்ப வரக்கூடிய சனி வந்து சுகஸ்தான சனி ரொம்ப நல்லா இருக்குங்க. அதாவது நான்காவது இடத்துல சனி இருக்கிறத அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அதை வந்து பிற ராசிக்கு தாங்க சொல்லணும் அர்த்தாஷ்டம சனின்னு. உங்க ராசிக்கு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நான்காவது இடத்துல சனி வந்தா பாதிப்பை கொடுப்பாரு. ஆனா உங்க ராசிக்கு நான்காவது இடத்துல சனி வந்தா பாதிப்பை கொடுக்க மாட்டார். ஏன்னா சனி பகவான் அவருடைய வீட்டிலேயே இருக்க போறார். அப்ப அவருடைய வீடுங்கிறது அவருக்கு ஆட்சி பலத்தோட இருக்கிற வீடு. அப்ப அந்த வீட்டுல வந்து அவர் வந்து நன்மைகளை மட்டும்தான் உங்களுக்கு செய்வாரு, தீமைகளை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகளே வந்து இல்லைங்க. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ கடந்த காலத்துல இப்ப பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துக்குவோம். பொருளாதாரத்துல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. சில சில நேரம்லாம் வந்து பாத்தீங்கன்னா பையில 10 பைசா கூட இருந்திருக்காது. என்ன பண்றதுன்னே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருந்திருக்காது. வண்டி வாகனங்களை கூட விற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் கூட கடந்த காலத்துல வந்து உங்களுக்கு வந்திருந்திருக்கும். அப்ப என்ன பண்ணி இருந்திருக்கும்? அந்த பணப்புழக்கம் இல்லாததுனால மிகுந்த மன உளைச்சல் அடைஞ்சிருந்திருப்பீங்க. கடன் காட்சிகள்னால வந்து படாத பாடுபட்டு இருந்திருப்பீங்க. சிலரெல்லாம் வந்து வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியாம நம்ம திணறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்திருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய அதிபயங்கரமான பொருளாதார கஷ்டங்களை கூட நீங்க சந்திச்சிருந்திருப்பீங்க. ஆனா இந்த சனி வந்து பாத்தீங்கன்னா நான்காவது இடத்துக்கு போறனால உங்களுக்கு பொருளாதாரத்துல இனிமேல் கஷ்டங்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இல்லைங்க. அப்ப ஏதாவது ஒரு விஷயத்துல நன்மை நடக்கணும்னு சொல்லி இப்ப வந்து உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கு. கண்டிப்பா அதனால உங்களுக்கு பொருளாதார விருத்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய பொருளாதார கஷ்டங்கள்லாம் தீர்ற மாதிரியான ஒரு சனி பெயர்ச்சி தான் வந்து இப்ப வந்திருக்கு. அதனால இனிமேல் அந்த பணத்துக்காக வந்து நம்ம கவலைப்படணுங்கிறது இல்லை, பணத்துக்காக கஷ்டப்படணுங்கிறது இல்லை. அதே மாதிரி கடன் காட்சியினால கவலைப்படணுங்கிற அவசியமும் இல்லை. ஏன்னா உங்களுடைய கடன் காட்சிகள் எல்லாமே தீரும், பணவரவு சிறப்பா இருக்கும். அப்படிங்கிறதுனால உங்களுடைய வங்கி கணக்கு கூட உயர்றதுக்கான வாய்ப்புகள் வரும். பிறர்கிட்ட கடன் வாங்கின நீங்க இப்போ கடன் எல்லாம் அடைக்க போறீங்க. மறுபடியும் நீங்க கூட பிறருக்கு கடன் கொடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து இந்த எதிர்காலத்துல வந்து உங்களுக்கு உருவாகிற மாதிரி தாங்க இருக்கு. ஆக பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு சீரும் சிறப்புமா தான் இந்த சனி பெயர்ச்சியில வந்து உங்களுக்கு இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தொழில் அப்படின்னு எடுத்துக்குவோம். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடைஞ்சல்களை வந்து நீங்க நேர பார்த்துருந்துருப்பீங்க. தொழில் வந்து சரியா வந்து நடந்துருந்திருக்காது கடந்த காலத்துல. ஆனா இப்ப வந்து சுகஸ்தான சனி அப்படிங்கிறதுனால சுய தொழிலை வந்து நீங்க சிறப்பா செய்யற மாதிரியான ஒரு வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க.
அதே மாதிரி சுயதொழில இது வரைக்கும் இல்லாத முன்னேற்றங்கள் வந்து இனிமேல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு வாடிக்கையாளரே கிடைக்கல, கஸ்டமர்ஸ் கிடைக்கலன்னா இனிமேல் வந்து வாடிக்கையாளர்கள் வந்து நிறைய கிடைப்பாங்க. அதன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா தொழிலை வந்து சீரும் சிறப்புமா நடத்தி மகிழ்ச்சி பொங்க நீங்க இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் வந்து இருக்கத்தாங்க செய்யுது. புதுசா ஏதாவது தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் கூட சிலருக்கு வரும். சிலருக்கு இந்த துணை தொழில்கள் சொல்றோம்ல, அடிஷனலா ஏதாவது சைடு பிசினஸ் பண்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் கூட வருங்க. அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வந்துச்சுன்னா நீங்க தாராளமா அந்த தொழிலை தொடங்குங்க. தொழிலை தொடங்குனீங்கன்னா அந்த தொழில் வந்து உங்களுக்கு அற்புதமா தாங்க இருக்கும். வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா துலாம் ராசிக்காரவங்களுக்கு கடந்த காலத்துல வேலை கிடைக்காதவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் வந்து அதிகமாகவே இருக்கு. வேலையில இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி வேலையில ஒரு மன நிம்மதி ஏற்படுறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்து அழகாவே வந்து இருக்குங்க. அந்த சனி நான்காவது இடத்து சனிங்கிறதுனால நான்காவது இடமே வந்து இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப பலம் பெற போகுதுங்க. ஐந்தாவது இடம் கூட உங்களுக்கு ரொம்ப பலம் பெறும் பார்த்துக்குங்க. அப்ப நான்காவது இடத்துக்குடைய அந்த சனி பலம் பெறதுனாலதான் உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கிறது, பொருளாதாரம் நல்லா இருக்கிறது, கடன் காட்சி அடையிறது எல்லாமே வந்து அதனாலதான் நடக்குது. வேறு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு பார்ப்போம். இப்ப கடந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தாயார் வந்து ரொம்ப பாதிச்சிருந்திருப்பாங்க இல்லையா? ஆமா. ஆனா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு தாயாருக்கு எந்த பாதிப்பு வந்து வராதுங்க. அப்ப உங்களுடைய தாயார் வந்து சிறப்பான மனநிலையில இருப்பாங்க. தாயார் வந்து நினைச்ச காரியங்கள்ல வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அவங்களுக்கு இருந்த கவலைகள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கும். அவங்க மகிழ்ச்சி நிறைவோடு வாழ்றதுக்கான ஒரு சூழ்நிலைகள் கிடைக்கும். மகிழ்ச்சி நிறைவோடு வாழ்றதுக்கான அந்த வழிகளும் வந்து கிடைக்கும் பார்த்துக்குங்க. அவங்களுக்கு வந்து பாராட்டு புகழ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள்லாம் கூட உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி இந்த இப்ப கடந்த காலத்துல தாய் வழி விரோதம் ஏதாவது வந்திருந்தா தாய் வழி விரோதம் எல்லாம் தீரும். அதாவது தாத்தா கூடயோ, அம்மாவை பெத்த அம்மா கூடயோ, அல்லது மாமா கூடயோ, சித்தி பெரியம்மா கூடயோ அவங்களோட எல்லாம் நமக்கு பகைகள் வந்திருந்தா அந்த பகைகள்லாம் கூட நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் வருங்க. அதே மாதிரி நம்மளுடைய தாயார் வழி உறவினர்களுக்கும் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் வந்து இந்த சனி பெயர்ச்சியில வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. கடந்த காலத்துல சொத்துக்கள்ல வந்து பலருக்கு வந்து வில்லங்கங்கள் வந்திருந்திருக்கும் இல்லையா? அந்த வில்லங்கங்களை பூராமே சரி செய்யறதுக்கான முயற்சிகளை வந்து நீங்க எடுப்பீங்க. அப்படி நீங்க முயற்சிகளை எடுத்தீங்கன்னா அந்த வில்லங்கத்தை எல்லாமே நீங்க சரி செஞ்சிருவீங்க. இப்ப பட்டா இல்ல, பத்திரம் இல்ல சொத்துக்களுக்கு, அல்லது வேறு ஏதாவது அடுத்தவங்களுடைய தொந்தரவு இருக்கு, அடுத்தவங்களுடைய அந்த பிரச்சனை வந்து இருக்கு சொத்துக்கள்ல அப்படின்னு இருந்தா அந்த பிரச்சனைகள்லாம் நீங்க தீர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அழகாவே வந்து தீர்க்க முடியுங்க. அதெல்லாம் வந்து அழகா தீர்த்து தரும் பார்த்துக்குங்க இந்த சனி பகவான். அதே மாதிரி உங்களுடைய சொத்துக்கள் வந்து வேற யார்கிட்டயாவது இருந்தா அதை கைப்பற்றணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு வரும். நீங்க கைப்பற்றுறதுக்கான முயற்சிகளை எடுங்க. அந்த சொத்து வந்து உங்களுக்கு அழகாவே வந்து கைக்கு வந்து சேருங்க.
அதே மாதிரி ஒரு சிலருக்கு சொத்து விற்கணுங்கிற ஒரு விதியும் இருக்கு. சொத்து விற்கணுங்கிற விதி இருக்கிறனால சொத்து விற்கணும்னு நினைச்சாலும் வித்துடலாம், சொத்து விற்கும். ஒரு சிலர் சொத்தை வித்து கூட கடன் அடைக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்து சொத்து வித்து கடன் அடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்கத்தான் செய்யும். சில துலாம் ராசிக்காரவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதேனும் ஒரு சொத்துக்கள் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விதி வந்து இருக்குங்க. அப்ப ஒரு சிலர் வந்து வீடு வாங்குறதுக்கோ அல்லது வீட்டு மனை வாங்குறதுக்கோ அல்லது நிலங்கள் வாங்குறதுக்கோ வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாவே வந்து கிடைக்குங்க. அப்ப ஏதேனும் ஒரு சொத்துக்களை வந்து நீங்க வந்து வாங்க முடியும். அல்லது பாக விஸ்தியினால கூட சிலருக்கு வந்து சொத்துக்கள்லாம் வந்து கிடைக்குங்க. இது வரைக்கும் உங்களுடைய சொத்துக்கள் வந்து பாகம் பிரிக்காம இருந்திருக்கலாம். இப்ப வந்து பங்கு பிரிக்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இருக்கத்தான் செய்யுது. அதனால பங்கு மூலமா கூட உங்களுக்கு சில சொத்துக்கள் வந்து கைக்கு வந்து சேருங்க. ஏற்கனவே நீங்க ஏதாவது அட்வான்ஸ் கொடுத்திருந்து சொத்துக்களை முடிக்க முடியாம இருந்திருந்தா, பத்திரம் பதிய முடியாம இருந்திருந்தா, இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்க பத்திரம் பதியறதுக்கான முயற்சிகளை எடுத்தீங்கன்னா அதன் மூலமா கூட அந்த வில்லங்கத்துல இருந்த சொத்தை வந்து நீங்க பதிஞ்சு உங்க பேருக்கு மாத்தி கொண்டு வர முடியுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி நான்காவது இடத்துலயே இருக்கிறதுனால உங்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து வந்துகிட்டே இருக்கும். அது 2 வீலரா இருந்தாலும் சரிதான், 4 வீலரா இருந்தாலும் சரிதான், நீங்க எந்த வண்டினாலும் நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். உங்களுக்கு அந்த வண்டி வாங்குறதுக்குடைய யோகங்கள் வந்து உங்களுக்கு அழகாவே வந்து கிடைக்குங்க. வண்டியினாலேயே ஆதாயமும் கிடைக்கும். சிலர் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள்கள்லாம் வாங்குவீங்க. அந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல எல்லாம் நல்ல பலன்கள் வந்து கிடைக்குங்க. பொதுவா இந்த டிரைவர், கண்டக்டர், மெக்கானிக் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சனி பெயர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். டிராவல்ஸ் வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மில்லு வச்சிருக்கவங்களுக்கு, கம்பெனி ஏதாவது வச்சிருக்கவங்களுக்கு எல்லாமே இந்த சனி பெயர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்து இந்த சனி பெயர்ச்சினால வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வீடு கட்டணும்னு நினைச்சிருந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வீடு கட்டுற பாக்கியங்கள் கூட கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை தான் வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த விவசாயிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மோட்டார் பம்பு வாங்குறது, பைப்பு லைன் வந்து பதிக்கிறது, அந்த மாதிரியான பலன்கள்லாம் வந்து விவசாயிகளுக்கு வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி விவசாயத்தின் மூலமா, தோட்டங்களின் மூலமா நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. விவசாயத்துல நல்ல செல்வ செழிப்பை வந்து நீங்க பார்க்கலாங்க. விவசாயத்தின் மூலமா முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் இந்த நான்காவது இடத்து சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையாவே வந்து கொடுக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தாய் வழியில ஏதாவது உங்களுக்கு சொத்துக்கள் வர வேண்டியது இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி தாய் வழியில ஏதாவது சொத்துக்கள் வரணும் அப்படின்னு இருந்தா கூட அந்த சொத்துக்களை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட உங்களால ஈஸியாவே வந்து வாங்க முடியுங்க. ஆக இந்த நான்காவது இடத்து சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சர்வ பாக்கியங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு சனியா தான் இருக்கு. அதனால உங்களுக்கு வந்த இடைஞ்சல்கள், இன்னல்கள் எல்லாமே விலகிறது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தாங்க உங்களுக்கு வந்து வருது.
அடுத்து துலாம் ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளா திருமணம் நடக்காம இருந்திருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாமே திருமண பாக்கியம் வந்து கை கூடுறதுக்கு மாதிரியான ஒரு வாய்ப்புகள் வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாகவே வந்து கிடைக்குங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில துலாம் ராசிக்காரவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருந்திருந்தா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சு மகிழ்ச்சியோட வந்து இருப்பாங்கங்க. ஒரு சில துலாம் ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல குழந்தை பேர் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. அதே மாதிரி குழந்தைகள்னாலையும் ரொம்ப வருத்தப்பட்டு இருந்திருப்பாங்க. இனிமேல் வந்து அந்த குழந்தைகள்னால வந்த இடைஞ்சல்கள், அந்த குழந்தைகள்னால வந்த பயம் எல்லாமே வந்து உங்களுக்கு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கும். மாணவர்களை பொறுத்தளவு கல்வி வந்து ரொம்ப சிறப்பா இருக்குங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். நீங்க நினைச்ச மாதிரியான மதிப்பெண் எடுத்து நினைச்ச மாதிரியான கோர்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் வந்து மாணவர்களுக்கு வந்து எளிதாவே வந்து கிடைக்குங்க. துலாம் ராசிக்காரவங்களுக்கு ஒரு சிலருக்கு மட்டும் ஒரு சில நோய் நொடிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்யுது. அது வந்து 8வது இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால வந்து வருங்க. அதாவது இந்த வயிற்றுல தொந்தரவு வருது இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது வயிற்றுல வந்து ஏதாவது நோய் நொடிகள் வந்து வருங்க. அது மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த குடல் சம்பந்தமான நோய் நொடிகள்லாம் வரலாம். அல்சரு, கேஸ்ட்ரிக் பிரச்சனை, அல்லது குடல்ல வந்து ஏதாவது புண்ணு இருக்கிறது, சின்ன கட்டி இருக்கிறது, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி உடல் உபாதை வந்து நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து சில துலாம் ராசிக்காரவங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யுது. ஆனாலுமே வந்து பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரவங்களுக்கு இந்த 4வது இடத்து சனி, சுகஸ்தான சனி சர்வ பாக்கியங்களையும் கொடுக்கறதுக்கான ஒரு சூழ்நிலை தாங்க இந்த சனி பெயர்ச்சியில வந்து உங்களுக்கு இருக்கு. ஆக துலாம் ராசிக்காரவர்கள் வந்து சர்வ பாக்கியங்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட நானுமே வந்து பிரார்த்தனை செய்து கொள்றேங்க உங்களுக்காக. கண்டிப்பா இந்த சுகஸ்தான சனி உங்களுடைய வாழ்க்கையில சகல சுகங்களையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.